சீமான் என்கிற பரதேசி நேற்று பெரியாருக்கு எதிரான ஒரு வதந்தி அவதூறை பரப்பும் வகையில் ஒரு பதிவிட்டிருக்கான். அதுக்கப்புறம் அண்ணன் கூராமசன் ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. காலைல 10 மணிக்கு நேரடியாக வீட்டுக்கு வரேன், ஒன்றும் இல்லை, பேசுனதுக்கான ஆதாரத்தை மட்டும் காமி அப்படின்னு மட்டும் போனார். இதை தெரிஞ்சுக்கிட்டா அவன் எங்கேயும் பாண்டிச்சேரியில் இருக்கேன், அங்கே இருக்கேன், கலந்தாய் நீ என்ன கலந்தாய் கூட என்னத்தை பிடுங்க போகிற நீ? அங்கே போய் வானம் மேகம் மலை காடு குரங்கு குரங்கு குட்டை அப்படின்னு தான் பேசிட்டு இருக்க போகிற நீ.
கலந்தாய்வெல்லாம் ஒன்றும் கிடையாது. சென்னையில இருந்தா நீ வருவ, நீ வந்து மானஸ்தன், உனக்கு அரசியல் பால்ஸ் இருக்கு, நீ வருவ. நான் இதெல்லாம் தாங்குற அளவுக்கு ஏன் உடம்புல இது இல்லை. அப்படி அப்படியே டூர்னு போனோம்னா தம்பிகளையும் அப்படியே தேத்திக்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
அதனால் அவர் நேரத்தையும் டயத்தையும் குறிச்சு வச்சுட்டு வரும்பொழுது நீ அமெரிக்காவிலே இருந்தாலும் கூட உடனே டிக்கெட் போட்டு வர்றாருங்கிறப்ப நேரடியாக வீட்டுக்கு வரணுமா இல்லையா? அப்போ எங்கேயோ பதுங்கிட்டான் தலைவன். அதனால் இதை விட்டு நேரத்தில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அந்த கூராமேசம் சொன்ன மாதிரி 10 மணிக்கு டயத்துக்கு போயிட்டாப்புல.
ம்
அங்கே போனால் அங்கிருந்த காவல்துறையினர் அங்கே உள்ள தாப்பேத்திகா அமைப்பை சார்ந்த போராட்டம் பண்ண போனதுனால கைது பண்ணிட்டாங்க. அந்த கூராமேசன் உட்பட கைது பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருனாக்கா, சீமான் இனி தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடமாட முடியாது, எங்களுடைய தோழர்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள் என்கிற ஒரு எச்சரிக்கையை அங்கே அடிச்சிருக்காப்புல.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் திவிகா அமைப்பை சார்ந்த சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் உமாபதி அவர்கள் நேரடியாக கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கீழே வந்து பிரஸ்ஸை சந்திக்கும் பொழுது, இப்போ நீங்கள் கைது பண்ணலன்னு வச்சுக்கோங்க, திவிகாவுடைய போராட்டம் வேறு வடிவில் இருக்கும் அப்படின்னு.
இருக்கும்.
திவிகா அமைப்பு என்ன மாதிரியான போராட்டங்களை பண்ணுவார்கள் என்பது
வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும்.
தெரியும், குறிப்பாக சீமானுக்கு தெரியும் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில் அவன் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அங்கே உள்ள periyar அமைப்பை சார்ந்தவர்கள் பலரும் ஒன்று கூடி, பெண்கள் உட்பட இன்னும் பலரும் ஒன்று கூடி சீமானுடைய ஃபோட்டோ வச்சு செருப்பால் அடிப்பது, விளக்கமத்தால் அடிப்பது, இது நேராக அடித்தாலே அவன் தொட்டி விட்டு போயிடுவான், நேராக அடித்தாலே உதறி விட்டு போயிடுவான்.
ம் Waste of time.
அவன் எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டான், அவன் காட்டி கொடுக்கறதுக்கும் ரெடி ஆகிட்டான், பேட்டி கொடுக்கறதுக்கும் ரெடி ஆகிட்டான்.
ம் ஓகே.
அதனால் இப்படியாப்பட்ட போராட்டங்கள் மத்தியில் தமிழ்நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிவிச்சந்தர் அவருடன் கூட இருந்த நெருங்கிய நண்பர், அவர் ஒரு பதிவிட்டிருக்காரு.
ம் ம்
விஜயலட்சுமி மட்டும் இல்லை, இன்னும் 3 பெண்களை அவன் ஏமாற்றியிருக்கிறான், செய்திருக்கிறான் போன்ற ஆதாரத்தோட பதிவிட்டிருக்காரு.
இதே போல கருகலைப்பு செய்திருக்கிறான்.
இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் சீமான செருப்பால் அடிக்க போகிறோம். periyar வந்து இப்படி சொன்னார் அப்படின்னு சொன்ன ஒரு பொய்யை நேற்று பரப்பியிருக்காங்கல்ல, அது உண்மையிலேயே ப்ராக்டிக்கலாக பண்ணுறவன் இவன் தான். எஸ், அதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது, ஆதாரம் என்னிடம் இருக்கிறது.
ஆதாரம் வச்சிருக்கீங்க, எங்க போறங்க ஆதாரத்தை?
இப்போ நான் போடுறேன் பாருங்க, ஏப்பா அந்த ஆதாரத்தை போடுப்பா.
இப்ப பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும், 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 என் தாய்மொழியோடு பிரிதொரு மொழி கலப்பதும் ரெண்டும் ஒன்று.
இப்படி பேசியிருக்கானா? என்ன பேசினா?
ம்
ஆங்கிலத்தில் பேசினா தாயோட புணர்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கானா?
சமம்.
தம்பி அடுத்த கிட்டு
Bro, it's very wrong bro. It's very wrong bro. Wrong bro. Very wrong. Not fit for myself. Not fit for myself. Not fit for myself.
It's very bad, very bad, very ugly, very bad, very, it's very bad, it's very bad, very ugly, very ugly. I hate it, I hate it. Very ugly, I hate it. அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder. You don't elder, you don't worry, be happy.
இப்போ என்ன ஒத்துக்கிறீங்களா? இப்போ நாம் எதுவும் சொன்னோமா? நாம் அப்போ அவனே தான் ஒத்துக்கிறான். அப்போ அவனே தான் ப்ராக்டிக்கலாக அதை பண்ணதாக அவனே ஒத்துக்கிறான்.
ம் ம்
சரி, இப்போ தாயை விட்டுருவோம். இப்போ சகோதரி சொன்னான்ல, இப்போ அந்த மேட்டருக்கு வர்றேன். ஏப்பா அந்த கட்டு
சொல்ல நான் அண்ணே அண்ணே அப்படின்ட்டு அவரு உட்காருங்க அப்படின்ட்டு ஒன்று என்னை பார்த்தே பேசலை, வாங்க போகலாம் அப்படின்ட்டு கட்சி அலுவலகத்துக்கு கூட்டு போயிட்டாரு.
பாருங்க, அண்ணன்னு சொல்லிட்டு போன போய் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன கேவல பயலா இருப்பான் போல.
இப்போ சொல்லுங்க, periyar சொல்லாததை சொன்னார்னு சொன்னான்ல, அதை இவன் ப்ராக்டிக்கலாக பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கான்.
ம் ஆமா, இதோ இதுதான் அப்படின்னு காட்டியிருக்கா.
அவனே நாம் எதுவும் சொல்லலப்பா, நாம் ஏதாவது சொன்னோமா?
அவனே தான் பேசுறான்.
அவன் சொன்னதை அவனுக்கே நம்ம எடுத்து போட்டு காமிக்கிறோம். இப்போ கட்சியில் உள்ள நீங்கள் முடிவு பண்ணீங்க, அண்ணனுடைய கொள்கைப்படிதான் நீங்கள் செயல்படுகிறீர்களா அப்படிங்கிறத கொஞ்சம் ஊர்ஜிதப்படுத்துனீங்கன்னா, என்ன கரியஞ்சி என்ன அண்ணன் வீட்டிலே பயணிக்கிறியாம அப்படியா?
ஆமா.
நான் மாமா பையில நீ வாடா. சீமான் பேசுறதுக்கு அப்புறம் நான் கூரா மகேசன் ஒரு பைட்டை கொடுக்குறாப்புல. அந்த பைட்டு ஃபைட்டாக மாறுகிறது.
ம்
காலைல 10 மணிக்கு நேரடியாக அவன் வீட்டுக்கு வர்றேன், உன் அட்ரஸ் என்னன்னு கேட்டு நேரடியாக வர்றேன்.
ம்
உனக்கு என்ன சட்டையை கழட்டி வச்சுட்டு வர்றேன், சட்டையை கழட்டி வச்சுட்டு வரணும் அதானே, கழட்டி வச்சுட்டு நான் வர்றேன்னு சொல்லிட்டாப்புல.
ம் ஆ
இவன் என்ன பண்ணிட்டான், அண்ணன் சட்டையை கழட்டினோடனே அவன் படுதாவை தூக்கி போட்டுக்கிட்டு நேரடியாக பாண்டிச்சேரியில் போய் ஹைட் ஆகிட்டான் தலைவன்.
ம்
கேட்டாங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கள் ஏற்கனவே போட்டு நிகழ்ச்சி நிரல், நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் இன்று கலந்துரையாடல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நீ என்னத்தாங்க போய் என்னத்த
என்ன போய் கலக்க போற நீ அதுல? நல்லா கலந்தமா, வாயில ஊத்துனோமா, கப்பலிலே கலங்களிலே பாட்டன் வருகிறான். அங்கே இப்படிதான் நடந்ததா, காடுகள் மேடுகள் அப்படின்னு இந்த படத்துல மெய்யழகன் படத்துல சரக்க போட்டு பேசுறப்பல இவன் பேச போறான்.
அந்த மாதிரி அங்கே போய் காடு குருவி மலை மட்டத்தில் பேச போறேன்.
அதானே?
இல்லை உண்மையிலேயே சீமான் வந்து பாண்டிச்சேரியில் போனதுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே கலந்து உரையாடல்னாக்கா என்னங்கிறது நமக்கு உண்மையிலேயே அவன் மட்டும்தான் கலந்து உரையாடல்னு அவன் வார்த்தை அவன் மட்டும் தான் பயன்படுத்த முடியும்.
என்ன என்ன அப்படிங்கிறது தெரியுது. அந்த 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 வார்த்தைக்கான வாழ்வியலை வாழ்ந்து காட்டுறது இந்த பைத்தியக்காரன் மட்டும்தான்.
வாழ்ந்துக்கிட்டு அதில் கூராமசன போராட்டம் பண்ணி கைதாக இருக்காரு. கைதாக இருக்கும்போது ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கிறாப்புல, தமிழ்நாட்டில் இனி இது லாஸ்ட் எச்சரிக்கையை, கடைசி எச்சரிக்கைலாம் கிடையாது, ஏற்கனவே முடிச்சாச்சு, உனக்கு கொடுத்த 3 கால்ஸ் முடிஞ்சு போச்சு.
ம் முடிஞ்சு போச்சு.
இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சீமான் எங்குமே நடமாட முடியாது, எங்கு பார்த்தாலும் எங்கள் அமைப்பை சார்ந்தவர்கள், பெரியாரி அமைப்பை சார்ந்தவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே செருப்பை கொண்டு அடிப்போம், அவனை சாணியை கரைத்து மூஞ்சில ஊற்றி அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம் ம்
இதுக்கப்புறம் சீமான் நடமாட முடியாது தமிழ்நாட்டுக்குள்ள அப்படிங்கிற எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாப்புல.
அதே மாதிரி சாணியை கரைச்சி எடுத்துகிட்டு போறீங்கன்னா போகிறவர்கள் வந்து கவனமாக போங்க. கையில் டம்ளர் கிம்ளர் வச்சுருக்கானான்னு பார்த்துங்க. ஏன்னா டபார்னு எடுத்து குடிச்சா குடிச்சிருவான் அவன். ஏன்னா இப்போ அவன் சங்காத்தமெல்லாம் அப்படி தான் இருக்குது.
ஆமாம்.
எனக்கு இன்னொரு ஒரு பர்சனல் ஹெல்ப் எனக்கு உங்களுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் யாராவது தெரியுமா?
அப்புறம் நீங்கள் போகும்பொழுது அப்போலோ ஹாஸ்பிட்டலில் நமக்கு
ஏன்னா ஒரு பழைய பேஷண்ட் ஒருத்தர் இப்போ உறுப்புகள் எல்லாத்தையும் அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துட்டாங்கன்னா திருப்பி கொடுப்பாங்களா, அப்படி எது ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்களாங்கிறது தெரியும் எனக்கு.
எனக்கு தெரியல, எனக்கு யாரும் பழக்கம் இல்லை.
இல்லை ஏன்னா பழைய பேஷண்ட் ஒருத்தர் ஒரு முக்கியமான 2 ப்ராப்பர்ட்டியை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்களாம்.
இந்த முக்கியமான ரெண்டு ப்ராப்பர்ட்டினா எதுன்னு சொல்லுங்க.
அது திருப்பி கொடுத்துட்டு அவருக்கு முக்கியமான 2 ப்ராப்பர்ட்டி அதை ரிமூவ் பண்ணிட்டாங்களாம். அது திருப்பி கொடுத்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். அதுக்காக கேட்குறேன்.
அவங்க மனைவி வந்து என்னோட ஒரு 5 வயசு சின்ன பொண்ணு. எனக்கும் அவருக்குமே 19 வயசு வித்தியாசம். அப்ப நீ எப்படி ஒரு பொண்ணை வந்து ஏமாத்துவ? 2010லயே உனக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. அது தெரிஞ்ச நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கை எப்படி கெடுப்ப? பிரதாப் ரெட்டி கிட்ட வேணா கேளுங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் கிரீன்ஸ் ரோட்ல பிரதாப் ரெட்டி கிட்ட கேளுங்க, சீமான் 2010ல என்ன ஆபரேஷன் பண்ணாருன்ட்டு.
நீங்க ஏதோ சொல்ல வரீங்க, ஆனா எதுங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியல. உண்மையிலே எனக்கு தெரியல.
இல்லை இல்லை
ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு புரிதல் பத்தாது, அந்த அளவுக்கு நமக்கு அரசியல் அறிவு இல்லை. அப்படிங்கிறதுனால நம்ம கடந்து அடுத்தது 9வது இடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத அந்த படத்தை நம்ம அடுத்தது பார்ப்போம்.
என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
அது மட்டும் இல்லாமல் திவிக அமைப்பை சார்ந்த சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் உமாபதி அவர்கள் என்னுடைய கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு இந்த பைத்தியக்காரனையை முடிஞ்சால் கட்டி போடுங்க, இல்லைனாக்கா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேருங்க, அப்படி இல்லைனாக்கா ஆமாம்
ம் ம் இல்லை போலீஸா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். எனக்கு புரியல.
ஆமாம்
இப்படி ஒரு தண்டை தெரியுது ரோட்ல, இதை பிடிச்சி உள்ள அடைக்கிறது இல்லை,
அதனால மனிதர்களை கடித்து வைப்பதற்கு முன்னாடி நீங்கள் அதை பிடிச்சி கட்டி போட்டுருங்க, அப்படி இல்லைனாக்க நாங்கள் பல்ல தட்டி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி.
அப்புறம் எங்கள்கிட்ட கோச்சிக்க கூடாது.
ஆமாம், அது சொல்லிட்டாப்புல. இம்முறை கைது செய்யவில்லை என்றால் திவிகவினுடைய போராட்டம் வேறு வடிவில் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காப்புல.
ம் ஐயா அவன் சொன்னா செஞ்சிருவானுங்க அப்படின்னு
அதனால நமக்கு தெரியல, எனக்கா திவிகவினுடைய போராட்ட வடிவம் என்னங்கிறது நமக்கு தெரியல, வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும், குறிப்பாக சீமானுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன்.
தெரியும்.
நமக்கு தெரியல, நாம சின்ன பசங்க, நாம கோழி விளாண்டுட்டு இருப்போம் அப்போல்லாம், அதனால நமக்கு என்னன்னு தெரியல.
நமக்கு என்ன தெரியும்? ம் நமக்கு
அதனால அடுத்த இடமானதையும் முடித்து விட்டு அடுத்த இடமான 8வது இடத்துக்கு கடந்து செல்வோம்.
அடுத்து எட்டாவது இடத்துக்கு
ஏதோ பாண்டிச்சேரி மட்டும் இல்லாமல் நாமக்கல், ஈரோடு, சேலம் அப்படி பல இடங்களில், கோயம்புத்தூர் பல இடங்களில் சீமானை கண்டித்து செருப்பால் அடிக்கும் போராட்டம், இந்த சாணியை கரைச்சி ஊற்றுற போராட்டம், விளக்கமத்தால் அடிக்கும் போராட்டம், அப்படி பல நடந்திருக்கு.
ஈரோடு உருவமை எரிப்பு
இது எல்லாமே நடந்திருக்கு. சரி, இதுக்கு மத்தியில் வேற என்ன தகவல்னாக்கா, நம்ம சீமானுடைய நெருங்கிய நண்பர் ஆரம்பத்தில் சீமானுங்க இந்த சென்னை வந்து ரூம் எடுக்கும் பொழுது அவரும் சிபிச்சந்தர் அப்படிங்கிறவர் என்ன
பொய், ஆரம்பத்திலே பொய். அவன் சென்னைக்கு வந்து ரூம் எடுத்தான். நீங்க பார்த்தீங்க, சுடுகாட்டில் தானே படுத்திருந்தான்.
சுடுகாட்டில் தங்கியிருந்தாங்கிறது தகவல். அதுக்காக ரூம் எடுத்து தங்கும் பொழுது இவரும் சிபிச்சந்தர் தான் ரூம்மேட்டு.
அதாவது சுடுகாட்டில் படுத்திருந்தவனை எழுப்பி, ரே வா, இப்படிலாம் ஆடு மாடு மாதிரி தெரியக்கூடாது, மனுஷன் மாதிரி வந்து ரூம்ல படு அப்படின்னு வாழ்க்கையை கொடுத்துருந்துருக்காரு.
ஆமாம், அப்படின்னு பல ஆடுகளை காப்பாற்றி இவனை கொண்டு வந்து ரூம்ல தங்க வச்சிருக்காப்புல.
ம்
அப்போ சிபிச்சந்தரும் இவரும் தான் ரூம்மேட்ஸ்.
ம்
அதுலேருந்து கடைசி வரையும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமுமே அவர் கட்சியில பயணிச்சாப்புல சிபிச்சந்தர். யார் Namtamilar கட்சியில முக்கிய பொறுப்புல இருந்தாப்புல.
ஓகே.
அப்படி பயணிச்சவர் அதுக்கப்புறம் இவனோட நடவடிக்கைகள் தெரிஞ்சு இவன் RSS கைக்குள்ளியா மாறிட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சு வெளில வர்றாப்புல. அப்போ சிபிச்சந்தர் அவரும் சீமானும் சிபிச்சந்தரும் அறையில் தங்கி இருக்கிற பொழுது என்ன நடந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருக்காப்புல.
ம்
நான் ரொம்ப நாளாக டேய் சீமான் நாயே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாப்புல, எச்சப்படிக்கு நாயன்னு தான் ஆரம்பிக்கிறாப்புல.
ம்
ரொம்ப நாளாக நானும் பார்த்துட்டு இருக்கேன், இதை வெளியில் சொல்லக்கூடாது, இது பர்சனல் அப்படிங்கிறதுனால சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே எனக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் சுயமரியாதையை ஊட்டி எங்களுடைய உரிமைக்காக போராடிய தந்தை periyar அவர்கள் மீது நீ இவ்வளவு வக்கர புத்தியோட பேசும்பொழுது இதற்கு மேலே அமைதியாக இருந்தேன்னாக்கா நான் வந்து என்னுடைய சுயமரியாதை செக் பண்ணணும், நான் முதல்ல மனுஷனான செக் பண்ணிக்கணும்.
ம். ம். வீட்டில் சாப்பிட்றது சால்ட்டா இல்லையாங்கிறத செக் பண்ண வேண்டிய நிலைமைக்கு நான் போயிடுவேன்.
ஆமாம், அதனால நான் செக் பண்ணிக்க வேண்டிய நிலைமை தள்ளப்படக்கூடாது என்பதனால் இதை நான் பகிர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமானும் இவரும் தங்கியிருக்கும் பொழுது சீமான் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணிட்டு ஒரு படம் ஒன்று பண்ணுறான், பேசுங்கள் ஊமைகளே அப்படின்னு ஒரு படம் நினைக்கிறேன் அந்த தலைப்பு.
ம். ம். ஊமைகளே.
அதில் ஒரு பொண்ணுக்கு வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட பழகி அந்த பொண்ணை வந்து ப்ரெக்னென்ட் ஆக்குறான்.
ம். ம்.
ப்ரெக்னென்ட் ஆக்குனதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய பெயர் வேண்டாம்னு நினைக்கிறேன், அவருடைய ஃபேஸ்புக் பதிவில் இருக்கு, நீங்கள் படிச்சுக்கங்க.
பேர்
அந்த பொண்ணுடைய பெயரை நான் இங்கே சொல்லாமல் தவிர்க்கிறேன். அந்த பொண்ணோட பழகி அந்த மாதிரி அந்த பொண்ணை ப்ரெக்னென்ட் ஆக்குறான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணினுடைய அண்ணன், அந்த பொண்ணினுடைய மாமா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு நைட்டு 11 மணிக்கு இவங்க தங்கியிருக்கிற ரூமுக்கு கீழே வர்றாங்க.
தாய்மாமன். periyar பாதையா?
periyar பாதையில் தான் அவன் தங்கியிருந்தது ரூமில்.
ஆ.
அந்த periyar பாதையில் தங்கியிருக்கும் போது தான் அந்த பிரச்சனை ஆகுது. நைட்டு 11 மணிக்கு கீழே வந்து பஞ்சாயத்து ஆகுது. பஞ்சாயத்து ஆகும் பொழுது இவன் என்ன சொல்கிறானாக்கா, அவங்க அடிக்கிற மூடில் வந்திருக்காங்க.
ம்.
காலில் கையில் விழுந்தா காலை பிடிச்சி நக்கி, ஐயா என்னை காப்பாற்றுங்க, ஒன்றும் இல்லை, நாளைக்கு நீங்கள் பொண்ணை கூட்டுவாங்க, நான் பொண்ணுக்கிட்ட பேசி சமரசம் ஆகிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் இவங்க போகிறாங்க. போயிட்டு அப்புறம் அவங்க வரும்போது நைட்டு பொண்ணை கூட்டு வரல. அப்புறம் மறுநாள் வரும்போது பொண்ணை கூட்டு வராங்க.
ம்.
எங்கேயோ ஏதோ ஒரு கோவில் ஒன்று, வளசரவாக்கத்துலேயோ சாலிகிராம்லேயோ உள்ள ஒரு கோவில் நினைக்கிறேன், ஏதோ ஒரு அம்மன் கோவில். அந்த அம்மன் கோவிலுக்கு வர வைக்கிறாங்க.
ம்.
அதில் வர வச்சுட்டு எல்லாரும் நிற்க வச்சுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட இவன் ப்ராமிஸ் பண்ணுறான். என்னன்னாக்கா, காலில் விழுந்து அதை சமரசப்படுத்துகிறான் அந்த பொண்ணை.
காலில் விழுந்து ப்ராமிஸ் பண்றான். ம்.
அது 2 மாதம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இப்போ. ஸோ காலில் விழுந்து அவங்கள சமரசம் பண்ணிட்டு இந்த படத்தை முடிச்சுட்டு நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணுறான். அதனால் அது வரைக்கும் குழந்தை வேண்டாம், கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் அதை பார்த்தேன் இந்த குழந்தையை கருக்கலைப்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி அந்த பொண்ணை காலில் கையில் விழுந்து சம்மதிக்க வச்சு அந்த பொண்ணை கூட்டு கொண்டு போய் கோடம்பாக்கத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் அந்த மருத்துவருடைய பெயர் வரைக்கும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காப்புல.
ம். ம். டாக்டர் பேர் வரைக்கும் அவர் போட்டிருக்காரு.
ஸோ அந்த டாக்டர்கிட்ட தான், ஏன்னா இவனுக்கு கூடவே அதில் இருந்திருக்காப்புல, பயணப்பட்டிருக்காப்புல.
பயணப்பட்டிருக்காருல்ல, தெரியும்ல.
அப்போ அங்கே கூட்டு கொண்டு போய் தான் கருக்கலைப்பு செஞ்சுருக்காங்க அந்த பொண்ணை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், படத்தை முடிச்சுட்டு டேக்கா கொடுத்துட்டு அந்த பொண்ணை கலட்டி விட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், இன்னொரு ஒரு பொண்ணு.
ம்.
இப்போ இந்த பாதிக்கப்பட்ட முதல் பொண்ணு இருக்குல்ல, இது தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்.
ம்.
இரண்டாவது இன்னொரு ஒரு பெண், அந்த பெண்ணையும் same formula, same same ditto. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பெண், அவனுடைய யாரு, சைமனுடைய மூணாவது பொண்ணு, சைமனுடைய மதத்தை சார்ந்த பெண், அதே மதத்தை சார்ந்த பெண்ணு, பெயரை நான் இங்கே மறுக்க சொல்லாமல் நான் தவிர்க்கிறேன்.
ம். மூணாவது பொண்ணு. ஆ. ஓகே. ஆ. சொல்லல. ம்.
அந்த பெண்ணையும் சேம் ஃபார்முலா, வாய்ப்பு தர்றேன், கூட்டு போகிறான், இது பண்ணுறான், அது பண்ணுறான், அது பண்ணுறான், அது பண்ணுறான், சேம். இந்த ஃபார்முலாவில் சிக்கின ஒரு பொண்ணு தான், இதே ஃபார்முலா சிக்கின பொண்ணு தான் விஜயலட்சுமி அவர்களும்.
விஜயலட்சுமி அவர்கள். ஆ.
சேம் ஃபார்முலா தான். இங்கே படத்துக்கு வாய்ப்பு தரேன்னு அங்கே அவங்களே உதவி கேட்டு வரும் பொழுது இவனுடைய போர்ஷன் கம்மியாகுது.
அத ம்.
இவன் மண்டை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை, உதவி கேட்டு வரும்போது அவ்வளோதான்.
இவன் க்ரூம் பண்ண வேண்டிய தேவையில்லை.
உதவி கேட்டு வர்றாங்க அப்படிங்கிற பொழுது இந்த ஃபேவர் கேட்குறான்.
ம்.
அப்புறம் லவ் பண்ணுறேன், வீட்டுக்கு போகிறான். அப்படியே அவங்கள விஜயலட்சுமி அவர்களை அப்படியே இது பண்ணுறான்.
பிறந்தநாள் கொண்டாட்டங்கள்லாம் வேற.
ஆமாம், 7 முறை கருக்கலைப்பு செஞ்சு இவ்வளோ நடந்ததுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நடந்தது இந்த விஷயங்களாம்.
ம்.
இதை பதிவு பண்ணுறாப்புல யார், சிபிச்சந்தர் அவர்கள்.
சிவிசந்தர் அவர்கள்.
அப்போ இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரு கூட ட்ராவல் பண்ணிருக்காப்புல. அதுக்கப்புறம் முடிஞ்சு அப்புறம் periyar அமைப்புகள் அதுக்கப்புறம் தான் போகிறான் இவன். அதுக்கு முன்னாடி periyar அமைப்புகள் தொடர்பு கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் தான் இவன் திடலுக்கே போகிறான்.
அவர் அதையும் சொல்றாரு, சரி திருடலுக்கு போனேன், சரி நீ பண்ணதப்பெல்லாம் மறந்துட்டு தெரிஞ்சுட்ட அப்படின்னு நான் பேசாம இருந்தேன்.
சரி திருந்திட்டான் போல் இருக்கு, periyar திடலுக்கு போறான். அப்ப
சரி அங்கேருந்து அப்படியே லேசாக நான் வந்து ஈழத்தை பேசினேன். சரி செஞ்ச தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் கேடுறதுக்காக மக்கள் போராட்டத்தில் இருக்க போல
சரி ரொம்ப திருந்திட்டான் போல் இருக்கு, ஈழத்துக்காக பேசுறான், பிரபாகரன் பேசுறான், புலிகள்னு பேசுறான், அமைப்பு கூட சேர்ந்து ஒரு வேளை பய திருந்திட்டான்.
ஏதோ வேலை செய்கிறான், சரி வாழட்டும் போ அப்படின்னு ஒன்று விட்டேன்.
ம்
ஆனால் நீ இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்னா முள் பொறுக்கி வேலை செய்கிற நீ ஆர்எஸ்எஸ்க்கு.
ம் ம்
இப்படி அவர் இன்னொரு வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காரு, முழிஞ்சு நின்று அதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, வாயில வேஸ்லின் தடவுறது இல்லாமல் மற்ற பத்தத்தையும் வேஸ்லின் தடவிட்டு நீ அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க, ஒன்றை இனிமே விட்டு வச்சா சரியா இருக்காது.
சும்மா சொல்லுங்க. ம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு அவர் அந்த பதிவு செய்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் அவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது சீமான் namtamilar இருக்கிற கட்சி ஆரம்பிக்கும் பொழுதும் சிபிச்சந்தர் கூட தான் இருக்காப்புல.
ம்
சிபிச்சந்தர் நல்லா பேசக்கூடிய ஒரு நபர், அவர் பயங்கரமாக பேசுவார், கணீர் கணீர்னு அவர் குரல் இருக்கும்.
ம் ம்
இப்போ இவருடைய கட்சியில சேர்ந்து தான் பயணிக்கிற, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் இவரோட தான் பயணிக்கிறாரு. எங்க கட்சியிலேருந்து வெளியில வர்றாருன்னா இப்போ கட்சிக்குள்ள இவர் சிபிச்சந்தருக்குன்னு ஒரு கூட்டம் கிரியேட் ஆகுது. இவருடைய சீமானை விட சிறப்பாக பேசக்கூடிய ஒரு சிபிச்சந்தர் நின்னாக்கா ஒட்டுமொத்த கூட்டமும் சிபிச்சந்தருக்காக மாறிடுது அந்த கூட்டம்.
ஓகே. ம் ஆ
இப்போ என்ன ஆகுதுனாக்கா மதுரையிலே எங்கேயோ ஒரு கூட்டத்துக்கு பேச போகும் பொழுது அங்கே உள்ள namtamilar கட்சி சார்ந்த தொண்டர்கள் என்னன்னாக்கா சிபிச்சந்தருக்கு இண்டிவிஜுவல் போஸ்ட் அடிச்சிட்டாங்க.
ஆ அது
வால் போஸ்ட் இண்டிவிஜுவல் போஸ்ட்டை ஒரு முகத்தை அடிச்சு அண்ணன் சிபிச்சந்தர் வருகிறான்னு போட்டோன்னே ரைட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சிபிச்சந்தரை கட் பண்றான்.
கட்சியில ஒரு பிசிறு இருக்கு, அந்த சிவிசன் அதை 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 நறுக்கி விட்டோம்னா சரியா போயிடும் அப்படின்னு நறுக்கி விட்டான்.
ஆமா, அப்படிதான் என்னக்கா ஆரம்பத்துல இருந்து இவன் கஷ்டப்படும் போதெல்லாம் கூட இருந்து அவனுடைய கஷ்டங்களை போக்கி அவனுக்கு சோறு போட்டு அவன் பிரச்சனை ஆக இருக்கும் பொழுதோ கூடவே இருந்து பிரச்சனையை தீர்த்து வச்ச ஒரு நபர், நெருங்கிய நண்பர். அவர் இல்லைனாக்கா சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு அந்த நாய் எங்கேயாவது என்ன வச்சுல அடிபட்டு செத்து போயிருக்கும் அது.
சுடுகாட்டில் சுடுகாட்டில் வந்து அப்படியே கடந்துட்டு தின்னுட்டு திரிஞ்சுட்டு ப்ளூ கிராஸுகளால் அரசு செய்யப்பட்ட நிலைமைக்கு போயிருப்பான்.
ஆமா, அப்படி தள்ள வேண்டிய ஒரு நபரை காப்பாற்றி மனுஷனாக்கலான்ற முயற்சியில் இருந்த ஒரு நபரை, டே நான் மனுஷன் இல்லை நீ நினைக்கிறது மாதிரி அப்படின்னு நிரூபிச்சு அந்த சிபிச்சந்தருக்கே ரிவிட் அடிச்சு அனுப்பினவன் தான் அந்த சீமான்.
ம் இந்த முள் பொறுக்கி பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட மனசிதைவுக்கு உண்டான நோயாளி சீமான்.
என்ன மனநோயாளி சீமான். அதுக்கப்புறம் சிபிச்சந்திரன் என்ன பண்றாரு, விசிகாவில் போய் ஜாயின் பண்றாரு.
ம்
விசிகாவில் இப்போ அவர் கருத்து பரப்புரை மாநில செயலாளராக அதில் பயணிச்சுட்டு இருக்காப்புல. ஸோ அவர் போட்ட பதிவுல இவ்வளவு இத்தனை வருடங்களுக்கு அப்புறம் பெரியாரை பற்றி இப்படி பேசிட்டானே அப்படிங்கிற ஒரு காட்டத்தில், ஆமாம் ஆதங்கத்தில் இந்த உண்மைகள் எல்லாம் இது முதல் கட்ட உண்மை, இது போன்று இன்னும் பல உண்மைகள் இருக்கு.
ஆதங்கத்தில் போட்டார். இப்போ இதில் அவர் இதையும் வந்து சேர்த்து சொல்றாரு, என்ன இந்த ஜோம்பிகள்லாம் வந்து கிடைக்கும், அது இருக்கா இது இருக்கான்னு உங்க அண்ணனை மறுக்க சொல்லு, ஆதாரத்தை நான் போடுறேன் அப்படின்ட்டு இருக்கேன்.
அவர் சொல்றாப்புல இதை சீமானை எனக்கா சாதாரண ஆள் இல்லை, கட்சியில மாநில பொறுப்புல இருக்காப்புல விசிகாவில்.
ம்
அவரு இதெல்லாம் பேசி சேலஞ்சு பண்றாப்புல, சீமானை மறுக்க சொல்லுங்க, ஆதாரத்தோட நான் வர்றேங்கிறாப்புல.
ம் நான் வரேன்.
இல்லை ஆதாரத்தோட அவனை மறுக்க சொல்லுங்க இல்லைன்னு அப்படி ரெண்டுமே வாய்ப்பு கொடுத்துட்டாப்புல.
ம்
இப்பவும் நீ இதுக்கு வாய் திறக்கலை, பேச மாட்டேன்னு திரும்ப பெரியாருடைய இதைத்தான் நான் போய் இது பண்ணுவேன், அவருடைய கருத்தை தான் நான் போய் சுரண்டி வைப்பேன் அப்படின்னாக்கா அப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஜோக் போட்டிருக்கோம், அந்த ஜோக் இங்கேயும் பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லிட்டேன். ஆ.
அது பல பேருக்கு பொருந்தும்.
சொல்லுங்க. ஆ.
அதான் periyar ஏன் கடைசி வரைக்கும் மூத்திரப்பையை சுமந்துட்டு போனார் அப்படின்னு பல பேர்கிட்ட கேட்கும்போது பல காரணம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா கடைசியாக சீமான ஒருத்தன் வருவான் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மூத்திரப்பைய.
ஆமா. புடிச்சு வச்சிருக்காரு.
ஆமாம், அதனால் மூத்திரப்பையை இப்போ அந்த ஸ்டாண்டப் காமெடி வந்து இங்கே நம்ம நகர்த்துவோம்.
நான் அதான் திருப்பியும் நான் கேட்குறேன். நீ என்ன?
அதனால் அந்த ஒரு தொடர்ந்து பரப்பப்பட்டு வர்ற பொய் வதந்தி இருக்குல்ல, சொந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது.
ம்.
அப்புறம் வந்து வேற என்ன, இந்த இதுதான் அந்த உங்களுடைய
ஒரு கருப்பையா இருக்க சொன்னதே வந்து இன அழிப்பு செய்வதற்காக.
செய்வதற்காக தான். அப்புறம் காம இச்சை அதிகமாகிருச்சுனாக்கா பெத்த தாய் கூட பிறந்த சகோதரிகளிடையே நீங்கள் அந்த இச்சை, அந்த காம இச்சையை வந்து போக்கிக்கலாம்னு periyar இது தொடர்ந்து பொய் வதந்திகளாக பரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது.
போய்.
இது RSS all பரப்பப்பட்ட ஒரு வதந்தி.
ம்.
இந்த வதந்தியை வச்சுட்டு காமெடி பண்ணுறனாக்கா எங்கள் RSS காலி பண்ணுற மாதிரி காமெடி பண்ணணும்.
ம்.
இந்த வதந்தியை கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி காமெடி பண்ணக்கூடாது. அது பேர் காமெடி கிடையாது. அது மாதிரி காமெடின்னு சொன்னாக்கா நான் வேற மாதிரி அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
வேண்டாம், போதும்.
இல்லை இது முதல்ல எது காமெடி, நம்ம எதற்காக இது எதுக்காக அப்போசிட் பண்ணுறோம்னு தெரிஞ்சுக்கணும். அதை சும்மா உட்காந்துட்டு இவன் நம்மளை அப்போசிட் பண்ணிட்டான் அதுக்காக நம்ம ஒரு கவுண்டர் கொடுத்தே ஆகணும், இல்லைனாக்கா ஆடியன்ஸ் மத்தியில் நமக்கு இது குறையும், அந்த மசுரெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது.
ஆ.
நான் இங்கே ஏதோ ஒரு வேலையை பார்க்க வந்திருக்கேன், உனக்கு கவுண்டர் கொடுத்துருக்கணும், எனக்கு வேலை மசுறு கிடையாது. இதுக்கு இவர் கவுண்டர் கொடுத்துட்டாப்லையா, இதுக்கு நம்ம வேற ஒரு கவுண்டர் கொடுக்கணுமா? இப்போ ஒரு வெற்றி அடைஞ்சிட்டாப்லையா, இந்த வெற்றிக்கு போச்சு என்ன பண்ண போகிற? அதெல்லாம் மூத்திரத்தை குடிக்க போறியா? periyar மூத்திரத்தை குடிக்க போறியா நீ? இல்லை இல்லை, இது வெற்றி தோல்வி கிடையாது. நம்ம எதற்காக சொல்கிறோன்னே புரிஞ்சுக்காம சும்மா சும்மா பேசியிருந்தா எரிச்ச மசுராகும். அதனால தம்பி அந்த மூத்திர பைய நகர்த்தி எங்க நகர்த்தி விடுங்க, அவனை நகர்த்தி விடுங்க.
நவுத்துங்க.
இப்போ இதில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னாக்கா, அந்த முன்னாடி பத்திரிகையாளர்கள்னு மைக்கு நின்று நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன எதுவாவது தெரியுமா தெரியாதா?
ம்.
படிச்சுட்டு தான் நீங்கள் அந்த வேலைக்கு வரீங்களா? periyar அம்பேத்கர்னா யாருன்னு படிக்காமலே சும்மா மைக்கு கிடைச்சிருக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறான்னு வந்துடுவீங்களா?
அது அனாவசியம். அது அனாவசியம்ங்கிற.
இல்லை, எந்த ஒரு பத்திரிகையாளராக இருந்தாலுமே இப்போ அந்த வலிச்சு போட்ட வாயன் ஒருத்தன் தெரிஞ்சுட்டு இருக்கான் பாருங்க, அவன் இப்படிதான் periyar வந்து கருப்பை அறுத்து போடணும்னு சொன்னது இனழிப்பு செய்வதற்காக தான் அப்படின்னு அவன் பேசிட்டு இருக்கான்.
ம். ம்.
இப்போ அப்போ சீமான் பேசுறது சரிதான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான் அந்த வலிச்சு போட்ட வாயன். இப்போ periyar அம்பேத்கர்னு படிச்சுட்டு தான் வந்தீங்களா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது, பத்திரிகையாளர் அப்படின்னாக்கா இப்போ இந்த கருத்து சீமான் தெரிவிக்கிறார்ல, இதற்கு எந்த பத்திரிகையாளர்களுமே யாராவது கண்டிச்சு ஏதாவது போட்டிருக்காங்களா?
ம்.
பத்திரிகையாளர் என்று தங்களை சொல்லிக் கொள்கிறவங்க கட்சியை சார்ந்தவர்கள் கண்டிக்கிறாங்க, யூடியூப்ல இயங்கக்கூடியவர்கள் கண்டிக்கிறாங்க, periyar தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள்
ம். பெரியாரிய அமைப்புகள் இருக்கவங்க, இயக்கங்கள் இருக்கவங்கள கண்டிக்கிறாங்க.
கண்டிக்கிறாங்க, அம்பேத்கர் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் கண்டிக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் கண்டிக்கிறாங்க. சில கட்சிகள் பெரியாரிய அம்பேத்கரிய கம்யூனிஸ்டை தாங்கி நிற்கிற கட்சிகள் கண்டிக்குது, அமைப்புகள் கண்டிக்குதே தவிர இந்த பத்திரிகையாளர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிற பத்திரிகையாளர்களாக இருக்கிற மூத்த பத்திரிகையாளர் என்று தங்களை சொல்லிக் கொள்கிறவர் பெரியாரை குறித்தோ அம்பேத்கரை குறித்தோ அப்படி பேசும்பொழுது ஏன் நீங்க இண்டிவிஜுவலாக வந்து கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப அவங்களுக்குள்ள என்ன ஒரு எண்ணம் ஓடுதுனாக்கா, பெரியாருக்கு நம்ம ஆதரவு தெரிவிச்சிட்டோம், பெரியாரை யாராவது பேசும் பொழுது குறுக்க பூந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு இது தவறுன்னு கண்டிச்சோம் அப்படின்னாக்கா நாம வந்து திமுக நினைச்சுப்பாங்க.
ம்.
இப்போ பெரியாருக்கு ஆதரவாக பேசினா திமுக, விசிக அது அம்பேத்கருக்கு ஆதரவாக பேசுறீங்க விசிகா.
திமுக விசிகா
அப்போ அம்பேத்கர் வந்து விசிகாவுக்கு சொந்தமானவர், periyar வந்து திமுக சொந்தமானவர் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியது.
திமுக சொந்தமானவர்.
பெரியாரும் அம்பேத்கரும் எந்த கட்சிக்கும் சொந்தமானவர்கள் அல்ல, இங்க எல்லோருக்கும் சொந்தமானவர்கள் அவர். ஏன்னாக்கா அவங்க periyar உழைக்கும் பொழுது திமுக கட்சியில உள்ளவங்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுங்க அப்படின்னு அவர் போராடல. இங்க உள்ள எல்லா மக்களுக்குமான இடஒதுக்கீட்டுக்காக போராடினவர் தந்தை periyar அவர்கள்.
திராவிட சித்தாந்தத்தை அவன் ஏற்கட்டும் மறுக்கட்டும், அவனுக்கும் சேர்த்து தான் அவர் பேசியிருக்கிறாரு, அவருக்கும் சேர்த்து தான் போராடி இருக்காரு.
அதே மாதிரிதான் இங்க உள்ள பார்ப்பனர் சமூகத்துல உள்ள பெண்களுக்கும் சேர்த்து தான் அவர் பேசியிருக்காரு.
அவர் பேசின பெண் உரிமையில அதுவும் சேர்த்து தான்.
பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்பது பார்ப்பனர் சமூகத்தில் உள்ள பெண்களுக்கும் சேர்த்து தான். இப்ப பெரியாருக்கு எதிராக பேசுகிற சீமான் வீட்டில் உள்ள சீமானுக்கு அம்மாவுக்கும் சேர்த்து தான், சீமானுடைய பொண்டாட்டிக்கும் சேர்த்து தான், சீமான் வீட்டில் உள்ள பெண்களுக்கும் சேர்த்து தான்.
ம். சீமானோட ஒரு மொதல் ஒய்ஃபு ரெண்டாவது ஒய்ஃபு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வருதுல்ல.
அது 7வது ஒய்ஃபுக்கும் சேர்த்தான் நான் சொல்றேன்.
சரி, ஓகே ஓகே. ஆ.
நீ 2வது ஒய்ஃப் இல்லை, இப்ப 3 4 இப்ப 5 கணக்கு வருது.
அப்போ ஐயோ இல்லை, கணக்கு நான் கொஞ்சம் வீக்கு.
5 இல்லை 6 கணக்கு வருது. எனக்கு அந்த எஃப்ஐஆர்லேயே இன்னொரு ஒரு பெண்ணினுடைய பேரும் வந்துச்சு.
ஆ, அப்போ அங்கே ரெண்டு, ஆ 5 6, அப்போ இவங்க இன்னொன்று 7, அப்புறம் ஈழத்தில் ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க, அது 8,
அப்புறம் 2, இதுல 3 2 3 5, அப்படி பார்த்தா இது 6ல கணக்கா வரும். ஆமா, ஈழத்துல ஒன்று இருக்கு, எக்கச்சக்கமாக போய் நம்ம கணக்குப்படி பார்த்தோம்னாக்கா ஒரு 8ன்னு வச்சுக்கலாம்பா. ரவுண்டா போட்டு முடியும் 8.
8.
உனக்கு வேணா எனக்கு வேணா 8 அப்படி வச்சுக்கலாம். அப்ப எல்லாருக்குமே சேர்த்து தான் periyar பேசினார்.
ம்
அப்ப periyar எல்லோருக்குமானவர். இங்கே கிறிஸ்தவர்களுக்கும் பேசியிருக்காரு, முஸ்லிம்களுக்கும் பேசியிருக்காரு, இந்துக்களுக்கும் பேசியிருக்காரு, கடவுள் மறுப்பாளர்களுக்கும் பேசியிருக்காரு, கடவுள் ஆதரவாளர்களுக்கும் பேசியிருக்காரு அவர்.
ம்
அப்ப periyar பேசியது இங்க உள்ள எல்லாருக்குமான ஒரு தலைவர் அவர். அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர். அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர் கிடையாது. எடப்பாடி நாயக்கர் கட்சி தலைவர், எம்ஜிஆர் கட்சி தலைவர், ஜெயலலிதா கட்சி தலைவர்.
ம். ஆ
என்ன
போகிற போக்கில் ஜோக் பண்ணுறீங்க பாருங்க.
இல்ல, அவர் கட்சியினுடைய தலைவர் தானே அவரு.
நீங்கள் அப்படியா?
ஆமா, அதே மாதிரி ராமதாஸ் அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் எல்லோருக்குமான தலைவர் கிடையாது. அப்ப பெரிய என்ன அன்புமணி ராமதாஸ் தலைவருங்கிறியா?
தலைவர் எனக்கு அவமானமா இருக்கு.
அது எனக்கு அவமானமா இருக்கு. அது இருந்துட்டு போனாங்கன்னா periyar அம்பேத்கர்னாக்கா ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் அல்ல.
ம்.
அப்ப இங்க உள்ள பத்திரிகையாளர்கள் periyar அம்பேத்கர் எப்படி பாக்குறாங்கன்னு நம்ம தெரியல. பெரியாருக்கு எதிராக பேசினாக்கா அது ஒரு பொதுவான தலைவர் இவங்க. அவங்கள பத்தின ஒரு வதந்தி வரும்பொழுது பெரியாரை இவ்வாறு பேசிட்டு இப்ப தவறு, இது பொய்யான செய்தி, இது வதந்தி, உண்மை செய்தி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆதாரத்தை எடுத்து போடணும்.
இல்லை, நேரில் உங்களுக்கு வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்க முடியாத சூழலாக இருக்குது. இல்லை, ஏன்னா ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண உங்களுக்கு தெரியும், அவன் ப்ரெஸ் மீட்டில் கடிச்சு வைப்பான், ஒன்று கேட்டோம்னா நம்ம மேலே ஏறி பெறான்றதுக்கு தான் பார்ப்பான். அதனால அது சூழல் அந்த மாதிரி இருக்கா? எல்லா சூழலுமே அதே போல் இருக்க போகிறது இல்லை. மறுத்து கேள்விகள்லாம் கேட்கப்பட்டிருக்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஏன் தயங்குறீங்க? ஒன்று உங்களுக்கு வந்து அதை நீங்கள் ரசிக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கணும். இல்லை சூழல் அப்படியானதாக இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் எல்லாம் சமூக ஊடகம் வச்சுருக்கிறீங்களா, அதில் கண்டிங்க. அதில் கண்டிக்கிறதுக்கு என்ன?
இல்லை, நான் பேர் சொல்லியே கேட்குறேன். நம்ம ஆர்கே இருக்காரு, ராதாகிருஷ்ணன் இருக்காருல்ல, ஆர்கே மூத்த பத்திரிகையாளர் அவர் இருக்காரு, மணி இருக்காரு, அவர் நம்ம ஷபீர் அகமது இருக்காரு.
ம் ம் ஆ
இப்படி இவங்க மூத்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்கல்ல. இப்போ இவங்கெல்லாம் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் பேசும்பொழுது பெரியாரை பேசுவது தவறு, அவர் சொன்னது இதுன்னு கூட ஏன் வந்து முன்னாடி சொல்ல மாட்டேங்கிறாங்க? அவங்க ஒரு கட்சி ஆதரவுங்கிறது வேறங்க, கட்சிங்கிறது ஓட்டரசியல் வேற.
ம்
அவங்க அதிமுகவுக்கு நிலைப்பாடு எடுத்து போகலாம், bjp க்கு நிலைப்பாடு எடுத்து போகலாம், சிலர் திமுகவுக்கு ஆதரவாக இயங்கலாம், சிலர் வேற கட்சிக்கு ஆதரவாக இயங்கலாம், காங்கிரஸுக்கு ஆதரவாக இயங்கலாம். அது கட்சிங்கிறது வேற, கட்சிங்கிறது வேற.
தாவேக்காக்கு ஆதரவாங்களா என்ன வேணா பண்ணிட்டு போங்க.
அப்ப periyar அம்பேத்கர்னாக்கா எல்லா கட்சிக்குமானவர் அவர். இங்கே கட்சி பேதமின்றி அவங்களோட உழைப்பு இருக்கு.
ம்
அப்ப அவரை பற்றி பேசும் பொழுது கட்சியை தூக்கி உரம் வச்சுக்கிட்டு பத்திரிகையாளர்லாம் பண்ணீங்க, படிக்காமலா போனீங்க. periyar என்ன பேசியிருக்காரு என்ன எழுதிருக்காருன்னு தெரியாது உங்களுக்கு. அம்பேத்கர் என்ன பேசியிருக்காரு, யாருக்கு யாருக்கு பேசியிருக்காரு, என்ன உண்மை எது பொய்ங்கிறது தெரியாது. தெரியலன்னா ஃபேக்ட் செக் பண்ணிக்கங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டுங்க.
ம்
இங்கே அம்பேத்கரை முழுதாக படித்தவர்கள் இருக்காங்க, மகிழன் இருக்காப்புல, இன்னும் பல பேர் இருக்காங்க அம்பேத்கரை முழுசா.
ம் அவங்க யார் யாருன்னு உங்களுக்கும் தெரியும்.
ஏன் உங்களுக்கும் தெரியும். சரி, அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்கறது, அல்லது பெரியாரை பற்றின ஏதாவது அவதூறு வந்தாக்கா கூப்பிடுங்க, ஆசிரியரை கூப்பிட்டு கேளுங்க, பிரின்ஸு கூப்பிட்டு கேளுங்க, திடல்ல கூப்பிட்டு கேளுங்க, குளத்தூர் மணியன்ட்ட கூப்பிட்டு கேளுங்க, கூராமசனன்ட்ட கூப்பிட்டு கேளுங்க, இன்னும் பல அருள்மொழி தோழர் இருக்காங்க அவங்ககிட்ட கூப்பிட்டு கேளுங்க, மதிவதனை தோழர் இருக்காங்க அவங்ககிட்ட கூப்பிட்டு கேளுங்க, இல்லைனாக்க என்கிட்ட கூப்பிட்டு கேளு, இவ்வளவு இல்லைனா என்கிட்ட கூப்பிட்டு கேளு.
ம் இல்லை வளைச்சு வளைச்சு ம் கேளுங்க.
கேட்டு என்னென்ன ஏங்க பெரியாரை இப்போ சொல்லும் பொழுது எப்படி நீங்கள் அமைதியாக இருக்க? அப்போ பத்திரிகையாளர்னா என்னன்னாக்கா யார் பேசினாலும் நம்ம அமைதியாக இருந்துக்கணுங்கிறது பத்திரிகையாளர் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொன்று நடுநிலையாளர்கள் இருக்கு பார்த்தீங்களா?
நடுநிலைங்கிற டேகு போயிருமோங்கிற ஒரு பயம் இருக்குல்ல.
நடுநிலைங்கிற டேக் என்னன்னாக்கா திமுகவை எதிர்த்தால் அவர்கள் நடுநிலையாளர்கள் என்ற சாபம் தமிழ்நாட்டில் உள்ளது.
ம்
தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள் திமுகவிற்கு எதிராக பேசினா அவங்க நடுநிலையாளர்கள்.
கஷ்டமே படாம அந்த அந்த பட்டத்தை ஈஸியாக வாங்கிடலாம். திமுக எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு எதிர்பட்சத்தை சொல்லி விட்டுருங்க, நீங்க நடுநிலையாளர்.
அப்ப அவன் பிரஸ் மீட் கொடுக்கும்பொழுது மைக்கை நின்று நீங்க கேளுங்க, எதிர்த்து கேளுங்க, உங்களுக்காகவும் சேர்த்தானே periyar பேசியிருக்காரு, ஆதாரத்தை கொடுங்கன்னு கேளுங்க. அவன் மிரட்டுறானா நீங்க திரும்ப மிரட்டுங்க, சுயமரியாதை இருக்குல்ல, நான் அடிச்சிடவா போறான், அடிக்கட்டுமே பார்த்துப்போம், கையை வைக்கட்டும்.
ம் மிஞ்சி மிஞ்சி போனா என்ன சொல்லுவான்? ஏ கரிகாலா உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குடா, நல்ல ஆஸ்பத்திரியா போற, அதுதான் சொல்ல போறான். அதை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டான்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பனையூர் பண்ணையார் இருக்காருல்ல, பனையூர் பண்ணையார் என்ன பண்ணிட்டு இருக்காப்புல, எங்களுடைய ஒரு வழிகாட்டி பெரியார்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கட் அவுட் வச்சு இல்லை, கொள்கை தலைவரை இந்த மாதிரி ஆபாசமா அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கான்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்னத்தை புடுங்கிட்டு இருக்க நீ?
உங்க கொள்கை தலைவர்ப்பா அவரு.
அவன் கட்சியில் உள்ளவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காசு வாங்கிட்டு சும்மா டிபேட்டுக்கு போறதுல சரியா?
ம்
இப்போ பேசுறவங்கள எதிர்த்து பேசுறீங்க, வாயில என்ன வச்சிருக்கீங்க? வாழைப்பழமா வச்சிருக்கீங்க, நல்லா மொந்த வாழைப்பழமா எடுத்து வெளில வச்சுட்டு பேசு. இப்போ விஜயும் சேர்த்து தான் கேட்குறேன். இப்போ பேசும்போது மூடிட்டு உட்காந்துருக்க, மற்றதுக்கெல்லாம் மட்டும் அறிக்கை மசூர் விடுற, இப்போ இதுக்கு அறிக்கையை விடு.
ம் சரி பேச இல்லை பேசக்கூட வேணாம். அதே மாதிரி periyar ஃபோட்டோ ஒன்று வச்சு இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து இது தவறு அப்படின்னு அட்மினையாவது போட சொல்லு.
ஆமாம் தவறு ப்ரோ, இந்த மாதிரி பேசாதீங்க bro, it's very wrong bro அப்படின்னு போடு.
பேசி 24 மணி நேரத்துக்கு மேலே ஆக போகுது, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அப்போ இதெல்லாம் சும்மா டுபாக்கூர். இவங்க வந்து பெரியாரோடைய தலைவன் சொன்னா சும்மா டுபாக்கூர்.
ம் எல்லாம் கேலண்டரு.
அப்போ இல்லைங்க உண்மையிலேயே periyar வழிகாட்டினாங்க பேசு, வாயில் என்ன வச்சிருக்க? இப்போ இவ்வளவு சம்பவங்கள் நடந்துருக்கிறது, இப்போ இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் போய் கொண்டிருக்கிறது.
ம்
திரும்ப நம்ம இதனுடைய முடிவாக கிளைமேக்ஸாக என்ன சொல்ல போறோம்னாக்கா, ஒன்றும் இல்லை, யூஜிசி அறிக்கை வந்துச்சுல்ல, அதை மறைப்பதற்காக அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையில் இங்கே உள்ள periyar அமைப்புகள் தீவிரமான போராட்டத்தில் இறங்குனாங்க.
ம் ம்
டக்குன்னு இவன் பேசணுன்னே periyar அமைப்புகள்லாம் அதை பிடிச்சிப்பாங்க. அப்போ இங்கே யூஜிசி பற்றின அவேர்னஸ் நடக்காது, அவேர்னஸ் மக்கள்கிட்ட போய் சேராது, சேர்க்க விடாமல் நம்ம பண்ணிடலாம்.
டிபேட் இங்கே நடக்கக்கூடாது.
ரெண்டாவது, அதிமுக காரன் ஒரு பாலியல் வன்கொடுமையில சிக்கியிருக்கா, 10 வயது சிறுமியை இது பண்ணதில்லை. அப்போ யார் அந்த சார்னாக்கா அதிமுக காரனை பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படிங்கிறது மாதிரி இந்த ஒரு பாலை தூக்கி போட்டோம்னாக்கா, இப்போ இங்கே பேசிட்டு இருக்கிறது முழுக்க பெரியாரிஸ்டுகள் தூக்கி போட்டோம்னாக்கா அவங்க முழுக்க நமக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை அட்டாக் பண்ணுறது அல்லது ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்னு இறங்குறது.
ம் ம்
அப்போ அதில் யூஜிசி இந்த அதிமுக காரன் மாட்டது இதை ஈஸியாக மடைமாற்றி விடலாம் என்று அந்த மட பய நினச்சிக்கிட்டு இருக்கான்.
டைல்யூட் பண்ணிடலாம்.
ஆனால் அப்படி விட மாட்டோம் ராஜா, விட மாட்டோம். யூஜிசி அறிக்கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட முக்கியமான வேலை. அடுத்த கட்ட நடவடிக்கை கருத்தரங்கங்களை முழுக்க நாங்கள் அதை நோக்கித்தான் நாங்கள் செல்ல போகிறோம். யூஜிசி அறிக்கையில் இங்கே உள்ள பார்ட்னர் அல்லாத ஒட்டுமொத்த ஏன் பார்ட்னர் மாணவர்களுக்கும் சேர்த்து தான் ஆபத்து.
சேர்த்துதான். ஏன் அவன் என்ன சொல்கிறான், மொத்த அதாவது நீங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசி நீங்கள் ஏற்றுக்கலன்னா மொத்த பேருக்கும் நீங்கள் எந்தெந்த மாநிலங்கள் ஏற்கலையோ அந்த மாநிலங்கள் அங்கே இருக்கிற பல்கலைக்கழகங்களில் நீங்கள் படித்து வாங்கின டிகிரி செல்லாதுங்கிறான்.
ஏன்னாக்கா நீங்கள் செல்லாதுங்கிற அப்போ பாப்பா வீட்டில் உள்ள பிறந்த புதிய கல்விக் கொள்கைகளை படிக்கலைனாக்கா அவங்க டிகிரி வாங்கினாலும் வேலைக்கு போக முடியாது. நீங்கள் அந்த டிகிரி செல்லாது, நீங்கள் படித்து டிகிரி வாங்கினாலும் கிழிச்சு தான் போடணும்னு யூஜிசி அறிக்கை சொல்லுது.
போக முடியாது. ம்
அப்போ பாப்பா வீட்டில் உள்ள பிறந்த பிள்ளைகளுக்கும் அது அப்படிதான். அப்போ நீங்களும் சேர்த்தான் பாதிக்கப்படுறீங்க.
ம்
அப்போ இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. இதை எதிர்த்து சீமானை சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லு, ஒரு கருத்தரங்கம் நடத்த சொல்லலாம் பார்ப்போம், ஒரு ப்ரெஸ் மீட்டில் கண்டித்து கடுமையாக பேச சொல்லலாம் பார்ப்போம்.
ம் இல்லை
சும்மா போகிற போக்கில் 2 பாயிண்ட்டை கண்டிக்கிறதுல நான் சொல்கிறது, இதை மக்கள்கிட்ட பரப்புரையாக கொண்டு போய் சேர்க்கணும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மீட்டிங் போட்டு இதை பற்றி பேசணும். பேச சொல்லுங்க பார்ப்போம். அவனை பேச மாட்டான்.
இல்லை தேங்காய் பத்தை கேட்கறானே.
அவன் பாப்பானுடைய இதை சுவைப்பதற்கு ரெடி ஆயிட்டான். ரெடியாக இல்லை, அவன் சுவைக்க ஆரம்பிச்சிட்டான். இல்லை அவங்களோட நைவேத்தியம் இருக்குல்ல, அது டேஸ்ட்டாக இருக்கும்னு என்ன பண்ணா, சரி அங்கே தான்
ம் வாயில வேசலின் தடவிட்டே தான் பஸ் திறந்தான்.
இல்லை அங்கே சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போக ஆரம்பிச்சிட்டான்.
ஏன்னா பட்டொன்னு உள்ள டபக்குன்னு போயிடணும்.
இதனால் சமூகத்திற்கு காவல்துறைக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இது போன்று இந்த பைத்தியக்காரனை நீங்கள் வெளியில் பேசவிட்டால் திவிகா தோழர்கள் வேறு விதமான போராட்டத்தில் இறங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அது என்ன போராட்டம்னு நமக்கு தெரியல.
சொல்லியிருக்கிறாங்க.
காவல்துறை கண்டிப்பாக அது வரைக்கும் கண்டிப்பாக விடமாட்டார்கள் என்று நாம் நம்புகிறோம்.
ம் அண்ணே அந்த ஹாஸ்பிட்டல் நம்பர் வாங்கி கொடுங்கண்ணே.
எந்த ஹாஸ்பிட்டல் நம்பரு?
அதான் எனக்கு சொன்னேன்ல அந்த ஹாஸ்பிட்டல் நம்பரு, அந்த உறுப்பு திருப்பி கொடுக்கணும்ண்ணே.
எந்த ஹாஸ்பிட்டல் நம்பரு?
என்ன கொஞ்சம் வாங்கி கொடுங்கண்ணே.